எல்லோருக்கும் வணக்கம். மானசீக குருவாகிய ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். நவகிரகங்களுடைய விளையாட்டே மனிதனுடைய வாழ்க்கையாகும், அதுவே ஜோதிடமும் ஆகும். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், அதாவது ஒருவருக்கு திருமணம் என்பது எளிதில் நடப்பதில்லை. இது வந்து இப்போ பெரிய மிகப்பெரிய ஒரு போராட்டமான சூழ்நிலையாகி உருவாகி வருகிறது. ஒரு வீடு கட்டிவிடலாம், ஒரு திருமணத்தை நடத்திப்பார் என்று முற்காலத்தில் சொல்லியிருக்கிறார்கள். வீடு கட்டுவதும் ஒரு திருமணத்தை நடத்தி வைப்பதும் என்பது மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயமா என்பதை முன்னோர்கள் ஆண்டு அனுபவித்து அதனை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அது தற்காலத்தில் நூறு சதவீதத்திற்கு பதிலாக ஆயிரம் சதவீதம் உண்மையாக இருக்கிறது. இப்பொழுதெல்லாம் திருமணம் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் செய்ய வேண்டும் என்றால் படாத பாடு, பெற்றோர்கள் வந்து கண்ணீர் விட்டு அழுகின்றனர். பெண் கிடைப்பதே அவ்வளவு சிரமமான சூழ்நிலையாகி வருகிறது. ஒரு திருமணத்தை நடத்தி முடித்துவிட்டால் அவர்கள் வந்து போதும் அப்பாடா என்ற பெருமூச்சு விட்டு அப்பொழுதுதான் அவர்களுக்கு அந்த பிள்ளை பெற்ற சந்தோஷத்தை அப்பொழுதுதான் அவர் நிறைவு செய்து கொள்கிறார்கள். சிறுவயதிலிருந்து ஒரு பிள்ளையை பெற்று அதனை படிக்க வைத்து ஆளாக்கி சீராட்டி பாராட்டி அதனை ஒரு வீடு கட்டி கொடுத்து நிலம் வாங்கி கொடுத்து அவருக்கு தேவையான அனைத்து தே விஷயங்களையும் செய்து அவை கேட்டவைகள் அனைத்தையும் வாங்கி கொடுத்து ஒரு பிள்ளையை வளர்க்கிறோம். ஆனால் அந்த பருவ வயது கால வ திருமணம் ஆகக்கூடிய பருவ வயதில் வரும்பொழுது திருமணத்தை நடத்த முற்படும் பொழுது பெற்றோர்கள் படுகின்ற சிரமம் சொல்லவே முடியவில்லை. அவ்வளவு வேதனைப்பட்டு கொண்டு ஒவ்வொருவரும் கண்ணீர் விட்டு கதறி அழுது வருகிறார்கள். அதுபோல சூழ்நிலை உருவாகி வருகிறது. இதுபோல இருக்கக்கூடிய தருவாயில் ஒரு ஜாதகத்தை நாம் வந்து எந்த முறையில் சேர்த்து பா சேர்க்க வேண்டும் என்றால், அந்த ஜாதகம் வந்து அந்த பையனுக்கு தகுந்தாற் போல இருக்கிறதா, கிரக நிலைகள் அனைத்துமே இருக்கிறதா, அந்த பன்னெண்டு ராசிகளில் ஒன்பது கிரகங்கள் என்ன அமைப்பில் இருக்கிறது என்பதை நாம் ரொம்ப தீர அலசி பார்த்து ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகு அந்த பையனுடைய ஜாதகத்திற்கு தகுந்தாற்போல் ஒரு பெண்ணின் ஜாதகத்தை நாம் இணைக்க வேண்டும். ஆனால் இதை செய்கிறார்களா என்றால் இது வந்து நூற்றுக்கு எழுபது சதவீதம் அளவிற்கு தவறான அளவிலே, அதாவது குத்து மதிப்பாக நட்சத்திரத்தை வைத்து பத்து பொருத்தம் இருக்கிறது, எட்டு பொருத்தம் இருக்கிறது, ஏழு பொருத்தம் இருக்கிறது, பன்னெண்டு பொருத்தம் இருக்கிறது, பத்துக்கு பத்து பொருத்தம் இருக்கிறது என்று சொல்லி திருமணத்தை நடத்தி வைக்கிறார்கள். கட்டத்தை பார்த்து சேர்க்கோ சேர்க்கிறார்களா என்றால் கட்டத்தை பா அவ்வளவு சரியாக பார்ப்பதே இல்லை. கட்டத்தில் தான் அனைத்து விதமான சம்பவங்களும் அடங்கி அடங்கி இருக்கின்றன. இந்த ஒன்பது கிரகங்களும் பன்னெண்டு ராசி கட்டத்தில் இருப்பதை வைத்துதான் மனிதனுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது. இந்த பன்னெண்டு கட்டத்தில் அந்த கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்கிறது என்பதை வைத்துதான் ஒரு மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை அந்த நிகழ்வு அதில் பதியப்பட்டிருக்கும். ஒருவருக்கு குழந்தை பிறக்கும்போது எப்போது குழந்தை பிறக்கும், எப்பொழுது படிப்பார்கள், இவர் என்ன வேலையில் படிப்பார், இவர் எந்த உத்தியோகத்திற்கு செல்வார், இவர் வீடு கட்டுவாரா, நிலம் வாங்குவாரா, அம்மா அப்பாவோடு சந்தோஷமாக இருப்பாரா, இவருடைய ஆயுள் காலம் எந்த நிலைமையில் இருக்கிறது, இவருடைய வரக்கூடிய மனைவி எந்த அமைப்பில் இருப்பார், இவர் வந்து குடும்பம் திருமணம் செய்து திருமணத்திற்கு பிறகு இவருடைய குடும்பம் நடத்தும் அந்த சூழ்நிலைகள் என்ன நிலைமையில் இருக்கும் என்பதை பற்றெல்லாம் நம்ம அலச வேண்டும். அலசுவது எப்படி அலச வேண்டும் என்றால், அந்த ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்களுடைய அந்த விளையாட்டை வைத்து தான் நாம் வந்து ஒரு தீர்மானிக்க முடியும். இதனை விட்டு விடுகிறார்கள் நம்ம பெற்றோர்கள். ஒரு ஏழு நட்சத்திரம், எட்டு நட்சத்திரம், ஆறு நட்சத்திரத்தை எழுதி வைத்துக்கொண்டு பொருத்தம் சரி, ஒம்பது பொருத்தம் வருது, பத்து பொருத்தம் வருது என்று பார்த்து அந்த ஜாதகத்தை இணைத்து வைத்து இணைத்து வைக்கிறார்கள். இணைத்து வைத்த பிறகு அதில் வந்து பிரச்சனை வருகிறது. திருமணம் நடந்து ஒரு வருட காலத்தில், ஆறு மாத காலத்தில், மூன்று வருட காலத்தில் குழந்தை இல்லை என்ற பிரச்சனை வருகிறது. பெண் வந்து கணவன் மனைவியோடு சண்டை போட்டுக்கொண்டு டைவர்ஸு கோர்ட்டுக்கு போய் டைவர்ஸு ஏற்படுகிற சூழ்நிலை ஏற்படுகிறது. ஏதாவது அந்த மனைவிக்கோ கணவனுக்கோ இறக்க நேருகிறது இறக்க நேரிடுகிறது. இது போலெல்லாம் அதில் வந்து அந்த நட்சத்திரத்தை பொறுத்தை வைத்து பார்த்தால் எப்படி வந்து இதில் வாழ்க்கை சம்பவங்களை தீர்மானிக்க முடியும்? இதில் வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்கிறது. இந்த நட்சத்திரத்தை வைத்து ஏதாவது ஒரு நம்மளுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ ஒம்பது பொருத்தம் வருது, பத்து பொருத்தம் என்று வருது வருவதை கணக்கெடுத்து கொண்டு, அதாவது அந்த இப்போ தான் வந்து செல்போனில் வந்து பொருத்தம் பார்ப்பது என்பது ஒரு ஆப்பில் வந்து விட்டது. அறுபது ரூபாய் எழுபது ரூபாய்க்கு புக்கு, திருமண பொருத்த புக்கு இருக்கிறது. இதனை வைத்துக்கொண்டு அனைவருடைய கையிலும் செல்போன் வந்துவிட்ட காரணத்தினால் அந்த பெண் நட்சத்திரம் ஆண் நட்சத்திரத்தை இரண்டையும் போட்டு அதில் ஒன்பது பொருத்தம் வருகிறது, பத்து பொருத்தம் வருகிறது என்பதை பார்த்து இவர் வந்து அந்த ஜாதகத்தை இணைத்து வைத்து அந்த இரண்டு பெண் குழ இரண்டு குழந்தைகளுடைய வாழ்க்கையில் விளையாடி வருகிறார்கள். இது வந்து கேட்டால் வந்து அது நடப்பது நடக்கட்டும், பார்த்து கொள்ளலாம், யார் வீட்டில் தான் பிரச்சனை இல்லை, யார் வீட்டில் தான் சண்டை சச்சரவு இல்லை, நாம் வந்து இதனை வந்து திருமணத்தை நடத்தி ஒன்பது பொருத்தம் பத்து பொருத்தம் இருக்கிறது வைத்து பார்த்து சேர்த்து விடலாம் என்று ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். இதுபோல சேர்த்தால் அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை என்ன ஆவது? சிறு வயதிலிருந்து கஷ்டப்பட்டு வளர்க்கிறீர்கள், தேவையானதை வாங்கி கொடுக்கிறீர்கள். ஒரு திருமண காலகட்டத்தில் வரும்பொழுது ஒருவருடைய அந்த பிறந்த நேரத்தை சரியாக குறித்து அவருடைய ஜாதகம் சரியானதா என்பதை பார்த்து அதற்கு தகுந்தாற்போல் ஒரு நம்ம குடும்ப வாழ்க்கை, அதாவது காலாகாலத்து பயிர் என்று சொல்வார்கள். ஒருவருடைய பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ அவருடைய வாழக்கூடிய வாழ்க்கையினுடைய துணைவியை துணைவனை, அதாவது கணவன் மனைவியை தேர்ந்தெடுக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் கோட்டை விடுகிறீர்கள். இது எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனமாக இருக்கிறது. ஜோதிடத்தை நீங்கள் நம்புங்கள், நம்பாம போங்கள், அது அவரவருடைய விருப்பமாகும். ஆனால் ஜோதிடத்தில் உண்மையான விஷயங்கள், ஒரு மனிதனுக்கு என்ன நடக்கப் போகிறது, என்ன நடக்க இருக்கிறது என்பதை பற்றி துல்லியமாக அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களால் மிகவும் துல்லியமாக கண்டுபிடித்து அதனை சரி செய்ய முடியும். அதற்காக தான் நம் முன்னோர்கள் வந்து இதனை கண்டுபிடித்து நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதனை தயவு செய்து கொஞ்சம் ஆலோசனை செய்து நீங்கள் வந்து அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் சேர்த்து வைத்தால் என்றால் நமது பிள்ளை தான், அதாவது இது வந்து வேறு ஒருவருடைய பிள்ளை கிடையாது. நமது பிள்ளைக்கு நாம் வந்து ஒரு சரியான முறையில் ஜாதகத்தை பார்த்து நல்ல ஜோதிடரிடம் செல்லுங்கள். சென்று அதனை சரியான முறையில் ஆலோசனை பண்ணி செய்து அவர்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நல்ல முறையாக வாழ வையுங்கள். இதுதான் பெற்றோர்கள் நாம் செய்ய வேண்டிய கடமையாகும். இதனை விட்டுவிட்டு ஏழு நட்சத்திரம் பொருந்தது, ஒம்பது நட்சத்திரம் பொருந்தது, பத்து நட்சத்திரம் பொருந்தது என்றால் மகேந்திர பொருத்தம் உண்டு என்று போற்றியிருக்கும். ஒரு அந்த பத்து பொருத்தத்தில் அந்த மகேந்திர பொருத்தம் உண்டு என்று இருப்பவருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும். அது அந்த ஜாதக கட்டத்தில் ஐந்தாம் பாவகம் பாதிக்கப்பட்டிருக்கும், ஐந்தாம் பாவக அதிபதி பாதிக்கப்பட்டிருப்பார், குரு பாதிக்கப்பட்டிருப்பார், களத்து அந்த புத்திரகாரகனாகிய குரு பாதிக்கப்பட்டிருப்பார். இது வந்து ஜாதகத்தில் அந்த பாதிக்கப்பட்டு இருக்கும் பொழுது அந்த பத்து பொருத்தத்தில் மகேந்திர பொருத்தம் இரு இருக்கும் என்று போட்டிருக்கும். அப்பொழுது எப்படி அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ குழந்தை பிறக்கும்? இதேபோல் வந்து ஒருவருடைய இது தீர்க்க ஆயுள் வந்து ஸ்திரீ தீர்க்கம் என்று போட்டிருக்கும். அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் லக்கணம், லக்கணாதிபதி, ஆயுள்காரகனானிய சனி, எட்டாம் அதிபதி இவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த பெண்ணுக்கு ஆயுள் வந்து குறைபாடு இருக்கும். அதாவது மத்தியம ஆயுளாக இருக்கலாம் அல்லது அற்ப ஆயுளாக இருக்கலாம். அந்த தசாபுத்திய கணக்கு பிரகாரம் தான் நம்ம அந்த கட்டத்தில் வைத்து தான் அதை தீர்மானிக்க முடியும். அந்த ஏழு நட்சத்திரம், எட்டு நட்சத்திரம், பத்து நட்சத்திரம் பொருத்தம் இருக்கிறது என்பது நட்சத்திரத்தை வைத்து நீங்கள் வந்து பொருத்தம் கட்டினால் எப்படி வந்து இது வந்து சரியான சாத்தியமான ஒரு விஷயமாகும்? அதனால் தயவு செய்து கட்டத்தை அலசி பாருங்கள், ஒன்பது கிரகங்களை அலசி பாருங்கள், நல்ல அனுபவம் வாய்ந்த ஜோதிடரிடம் செல்லுங்கள். ஒரு நம்ம எவ்வளோ திருமணத்திற்காக செலவு செய்கிறோம். அதில் ஒரு கணவன் மனைவியை இணைக்கும் பொழுது ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்த ஜோதிடரிடம் சென்றால் அவர் வந்து நாற்பது வருஷம் முப்பது வருஷம் அனுபவம் வாய்ந்து அவர் தேர்ச்சி பெற்று அதுக்காக பாடுபட்டு கஷ்டப்பட்டு அது சிறு வயதிலிருந்து முயற்சி செய்து அதனை அந்த தொழிலை க கற்றுக்கொண்டு அவர் நமக்கு ஆலோசனை செய்வார். அவர்களிடம் செல்லும்போது ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் கொடுத்தால் அந்த நல்ல ஜோதிடரை நீங்கள் அணுக முடியாது. அதாவது சரியில்லாத ஜோதிடரை தான் நீங்கள் நூறு ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு இப்போ சென்றோம் என்றால் அணுக முடியும். அவர்கள் வந்து ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், மூணாயிரம் இதை போல் தான் ஃபீஸ் வாங்குவார்கள். இருந்தாலும் அவர்களுடைய அவர்களிடம் சென்று அந்த சரியான திருமண பொருத்தத்தை பார்த்தோம் என்றால் நமது பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்ல அமைப்பாக இருக்கும். ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து ஒரு ஆயிரம், ஐநூறு, ஒரு ரெண்டாயிரம், மூணாயிரம் இது போலெல்லாம் யோசித்தோம் என்றால் ஒரு நம்ம நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க முடியாது. ஒருவருடைய திருமணத்திற்கு நாம் வந்து பத்து லட்சம் செலவு பண்ணுகிறோம், ஐம்பது லட்சம் செலவு பண்ணுகிறோம், இருபது லட்சம் செலவு பண்ணுகிறோம். அவருடைய தகுதிக்கு ஏற்றாற்போல் நாம் செலவு பண்ணுகிறோம். ஆனால் இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது, ஜோதிடம் பார்க்கும்போது மட்டும் நாம் ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் கொடுத்து சரியில்லாத ஜோதிடர்களிடம் சென்று திருமண பொருத்தத்தை பார்த்து அந்த பெண் பெண்ணினுடைய வாழ்க்கையோ பையனுடைய வாழ்க்கையோ வீணாக்கி வருகிறீர்கள். இது வந்து எவ்வளோ ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமாகும். ஒரு உடம்பு சரியில்லை என்று ஹாஸ்பிட்டலுக்கு செல்கிறீர்கள், ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் செலவாகிறது, ரெண்டாயிரம் செலவாகிறது. இதுபோல் ஒரு வாழ்க்கையினுடைய சம்பவத்தை நாம் இரண்டு குழந்தைகளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் செலவு பண்ணி நல்ல ஜோதிடரிடம், அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களிடம் சென்று அதனை ஆலோசனை பெறுவது நம்ம பெற்றோர்களுடைய கடமையாகும். இதனை வந்து பெருசாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். நீங்கள் திருமண வயது வரும் போது சரியான நேரத்தில் திருமணத்தை செய்தோம் என்றால் நீங்கள் அலையவே தேவையில்லை. நீங்கள் அதை விட்டு விடுகிறீர்கள். திருமணம் வராததற்கு முன்னாடியே வந்து பெண் பார்க்க நீங்கள் சென்றாலோ மாப்பிள்ளை பார்க்க சென்றாலோ திருமணத்தை நடத்த வேண்டும் என்று முயற்சி செய்தாலோ நீங்கள் மூன்று வருஷம் நாலு வருஷம் ஐந்து வருஷம் நீங்கள் வந்து அலையதான் வேண்டும். இதை வந்து நான் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ வந்து ஜோதிடர்களிடம் சென்று பொருத்தம் பார்த்து பார்த்தீங்கள் பார்த்து பா பார்த்தோம் என்றால் அவர்கள் வந்து பொருத்தம் ஏழு பொருத்தம் இருக்கிறது, எட்டு பொருத்தம் இருக்கிறது என்று சொல்லி உங்களை அலைகழிக்க தான் செய்வார்கள். இதனை நீங்கள் தான் சரியான ஜோதிடரிடம் அணுகி அதனை எப்பொழுது திருமணம் என்று பார்த்து அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் நடந்து கொண்டால் உங்களுக்கு சிரமம் மிக குறைவாக இருக்கும். இதனை விட்டுவிட்டு நீங்கள் வந்து அலைவது உங்களுடைய தவறுதான். இதை நான் என்ன செய்வது என்று தெரியவில்லை. இருந்தாலும் ஒருவருக்கு இந்த இப்போ இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஒரு நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வானது இந்த ஜாதகத்தில் விளக்க விரும்புகிறேன். என்னவென்றால், ஒரு முதல் திருமணம் செய்கிறார். அவருக்கு திருமணம் முதல் திருமணம் செய்யும் பொழுது அவருடைய ஜாதக கட்டத்தை சரியான அந்த ஜோதிடர் அலசி பார்க்காமல் அவருக்கு திருமணத்தை முடித்து வைக்கிறார்கள். அவருக்கு வந்து முதல் திருமண அமைப்பு சரியில்லாமல் இருந்து அவர் வந்து இறக்க நேருகிறது. அந்த திருமணமாகி ஒரு இரண்டு வருட காலத்திற்கு பிறகு ஒரு ஆண் குழந்தை பிறந்து அந்த குழந்தை சிறு வயதில் இருக்கும்போது தாய் இறக்க நேரிடு நேரிடுகிறது. அந்த ஜாதகத்தில் ஏழாம் பாவகம், ஏழாம் பாவகாதிபதி, கலத்திரக்காரகன், குடும்பம், குடும்பாதிபதி இதையெல்லாம் பார்த்து தான் நான் தீர்மானிக்க வேண்டும். இப்போ சரியில்லாத தசாபுத்தி நடக்கும்போது அவருக்கு திருமணத்தை நடத்தி வைக்கலாமா என்று ப நம்ம ஆலோசிக்க வேண்டும். அதனை வந்து அவர் சரியாக செய்யாமல் அந்த திருமணத்தை நடத்தி வைத்து ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை வீணாக்கி அந்த அந்த அவருடைய பையனுடைய வாழ்க்கையும் முதல் திருமணத்தை செய்து அவர் இறக்க நேரிட்டது. இது போல் செய்தால் எப்படி வந்து சரியான முறையாகும்? அடுத்தது அவர் திரும்ப ஒரு ஐந்தாண்டு காலம் கழித்து மறு மறுபடியும் இரண்டாவது திருமணம் செய்கிறார். அந்த இரண்டாவது திருமணமும் நல்ல முறையில் இருக்கிறதா என்பதை பார்த்தால் அதுவும் சரியில்லாத அமைப்பில் இருக்கிறது. அந்த இரண்டாவது மனைவியும் ஒரு இருபது இரு முப்பது வருஷம் கழித்து முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் கழித்து அந்த மனைவி இறக்க நேரிடுகிறது. அப்போ வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் அவருக்கு முதல் திருமணம் செய்தும் அந்த மனைவி இருக்கவில்லை, இரண்டாவது திருமணம் செய்தும் அந்த மனைவி ஒரு முப்பத்தி ஐந்து கால முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் வாழ்ந்து அவரும் இறக்க நேரிடுகிறது. இப்பொழுது அவர் மட்டும் தனிமையில் இருக்கிறார். அப்போ இது போல இருக்கும்பொழுது அவருடைய ஜாதகத்தில் இது கர்மா என்று சொல்ல சொல்வார்கள். இருந்தாலும் ஜோதிட ரீதியில் இருந்தாலும் இதை வந்து நம்ம அந்த கிரக நிலையில் ஜாதக கட்டத்தில் எந்த அமைப்பில் இருந்தால் இது போல நிகழ்வுகள் நடக்கும் என்பதை பற்றி நம்ம அந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். இதற்கு வந்து இரண்டாம் பாவகம் துணை புரிய வேண்டும், நல்லா இருக்க வேண்டும் என்றால் இரண்டாம் பாவகம் கெட்டால், இரண்டாம் பாவக அதிபதி கெட்டால் குடும்பம் வந்து இது போல பிரச்சனை தான் உண்டாகும். இதுபோல ஏழாம் பாவகம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தால் இது போல பிரச்சனை தான் உண்டாகும். இது வந்து அவருடைய ஜாதகத்தில் பதியப்பட்டிருக்கும். இருந்தாலும் இதனை வந்து நாம் வந்து ஒரு அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களிடம் சென்றால் அவர் வந்து நமக்கு ஆலோசனை வழங்குவார். அந்த ஆலோசனை பிரகாரம் நாம் நடந்து கொண்டால் பெரிய பாதிப்பில் இருந்து நாம் தவிர்த்து கொள்ளலாம். ஒரு சண்டை வருகிறது என்றால் அந்த சண்டை வர போகிறது என்று அந்த ஜாதகத்தில் தெரியும். அதனை நாம் வந்து அனுபவம் வாய்ந்த ஜோதிடரிடம் சென்றால் அவர் வந்து எடுத்து சொல்வார். அதனை நாம் பெரிய சண்டை வராமல் சின்னதாக பிரச்சனையை நாம் முடித்து கொள்வதற்கு நாம் எச்சரிக்கையாக இருக்கலாம். அதாவது ஒரு பிரச்சனை வருகிறது என்பதை முன்னாடியே நமக்கு தெரிந்துவிட்டால் அதிலிருந்து நாம் வந்து பெரிய பிரச்சனையிலிருந்து தப்பித்து சிறிய பாதிப்பு மட்டுமே நாம் ஏற்படுத்தும் கிரகம் அதனை வந்து நாம் வந்து தப்பித்து கொள்ளலாம். இதுக்கு தான் ஜோதிடத்தை முன்னோர்கள் கண்டுபிடித்து நம்ம நம்ம முன்னோர்கள் நமக்கு இதனை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இதன் பிரகாரம் நாம் நடந்து கொண்டால் நமக்கு வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்தாகும். இந்த ஜாதகத்தில் அதாவது முதல் மனைவியும் இறந்து விட்டார், இரண்டாவது மனைவியும் இறந்து விட்டார். ஆனால் இவருக்கு ஒரு நான்கு குழந்தைகள் உள்ளது. மூன்று பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தைகள் உள்ளது. அந்த குழந்தைகள் விஷயத்திலும் சில பிரச்சனைகள் இருக்கிறது. அதற்கும் அந்த ஆறு எட்டு அதிபதிகள் தொடர்பு ஏற்படும் பொழுது அந்த குழந்தை சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகளை தருவார். அதாவது சுபகிரகங்களாக இருந்தாலும் ஆறு எட்டு அதிபதிகளாக வரும்பொழுது அவர்கள் வந்து அந்த பிரச்சனையை தருவார். இதே பாவகிரகங்களாக இருந்தால் கடுமையான பிரச்சனையை தருவார். இவருடைய ஜாதகத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்கிறது, எதனால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்தது என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். இவர் ஒரு ஆண் ஜாதகர்.
இவர் ஒரு ஆண் ஜாதகர். இருபத்தி மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பிறந்தார். ஏழு ஆறு அதாவது மாலையில் பிறந்துள்ளார். இவர் வந்து ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதமாகும். இவர் கடலூரில் பிறந்துள்ளார். Date of birth, time of birth கொடுத்திருக்கிறேன். கிரக நிலை எல்லாம் டிகிரி கணக்கில் எழுதியிருக்கிறேன், போட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இவர் வந்து பிறக்கும் பொழுது புதன் திசையில், அதாவது பதினஞ்சு வருடம் புதன் திசை. இவருக்கு படிப்பு வந்ததாக என்றால் நான்காம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. புதன் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். சூரியன், ராகு, சனி மூவர்களாலும் புதன் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். அப்பொழுது புதன் வந்து சரியான அமைப்பில் படிப்பை தரவில்லை. பதினைந்து ஆண்டு காலம் இவர் பள்ளிக்கூடம் ஒன்றாவது தான் சென்றார். அதுக்கு பிறகு இவர் பள்ளிக்கூடம் செல்லவில்லை. அடுத்தது கேது திசை ஏழு வருஷம், இருபத்தி ஒரு வயது வரைக்கும் கேது திசை. அந்த கேது லக்கணத்தில் இருப்பதால் ஓரளவிற்கு அவருக்கு சிறப்பான பலனை, ஓரளவிற்கு தான் அவருக்கு சிறப்பான பலனை கொடுத்தது. சனி, ராகு, சூரியன் இவர்களுடைய தாக்குதலில் அந்த ராகு கேதுக்கள் உள்ளது. ஆனால் லக்னாதிபதியான சுக்கிரன் ஆறாம் இடத்தில் லக்னத்திலே இருந்தால் சிறப்பு. லக்னாதி ஆறாம் இடத்தில் மறைந்து ஆட்சி பெற்றவனுடைய வீட்டில் கேது இருப்பதால் கேது திசை ஏழாண்டு காலம் இவருக்கு ஓரளவிற்கு நன்மையான பலனை கொடுத்தது. அடுத்தது வந்தது சுக்கிர திசை. சுக்கிர திசையில் இவர் திருமணம் செய்யலாமா? சுக்கிர திசை இருபது ஆண்டு காலம் திருமணம் செய்யலாம். ஆனால் சுக்கிர திசையில் என்ன புத்தியில் திருமணம் செய்ய வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஜோதிடர்களுடைய ஆலோசனையாகும். இவர் சுக்கிர திசை சுய புத்தி திருமணத்தை சுக்கிரன் ஆறாம் வீட்டிலிருந்து திருமணத்தை கொடுக்கிறது. இப்ப அந்த ஆறாம் வீட்டிலிருந்து திருமணத்தை கொடுக்கும் பொழுது இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம், குடும்ப அதிபதி புதன் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். செவ்வாயினுடைய நான்காம் பார்வையால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப குடும்பஸ்தானம் அதிகமாக பாதிக்கப்பட்டு ஏழாம் இடம் கடுமையான சூரியன், ராகு, சனி இவர்களால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது இவர் சிறு வயதில் இருபத்தி ஒரு வயதில் இவருக்கு திருமணம் செய்யலாமா என்பதுதான் கேள்வி. இப்ப இருபத்தி ஒரு வயதில் சுக்கிர தசை சுக்கிர புத்தியில் இவர் திருமணம் செய்தார். அந்த திருமணம் நிற்குமா? நிற்காது. அடுத்தது சூரிய புத்தியில் சுக்கிர தசை சுக்கிர புத்தியில் திருமணம் செய்து அதனுடைய இறுதி சூரிய சூரிய புத்தி வருவதற்கு முன்பே சூரிய புத்தி ஆரம்ப காலத்திலேயே அந்த முதல் மனைவி இறந்து விட்டார். சூரிய புத்தி சுக்கிர தசை சூரிய புத்தியில் இருந்து விட்டார். கடுமையான நான்கு கிரகங்கள் கடுமையான பாவத்துவ அமைப்பில் இருக்கிறது. இது போல இருக்கும் பொழுது இவருக்கு வந்து ரொம்ப கவனமாக தான் திருமணத்தை செய்ய வேண்டும். ஆனால் திருமணத்தை இளம் வயதிலேயே செய்து சுக்கிர தசை சுக்கிர புத்தியில் ஒரு ஆண் குழந்தை லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பதால் ஆண் குழந்தையை கொடுத்தது. குழந்தையை கொடுத்து மனைவியை இறக்க நேரிட்டது சுக்கிர தசை சுக்கிர புத்தியில். அடுத்தது திரும்ப சூரிய புத்தியில் திருமணம் நடக்கவில்லை, கடினமான கஷ்ட நிலையில் இருந்தால். அடுத்தது சந்திர புத்தி.
சந்திரனுக்கு கேந்திரத்தில் தான் லக்னாதிபதி உள்ளார். லக்னத்தை குரு ஒன்பதாம் பார்வையாக லக்னத்தை குரு பார்க்கிறது. லக்னத்தை குரு பார்ப்பதால் இவர் வந்து எட்டாம் அதிபதியாக இருந்துதான் லக்கணத்தை குரு பார்க்கிறார். லக்கணத்திற்கு கடுமையான ச சூரியன், சனி, ராகு கடுமையான பாவத்துவ அமைப்பு லக்கணத்திற்கு. அதனை ஈடுகட்டுவதற்கு குருவினுடைய பார்வை பார்க்கிறது. குரு அட்டமாதிபதி ஆக தான் இருந்தால், பதினோராம் அதிபதியாக இருந்தாலும் இந்த ரிஷப லக்கணத்துக்கு அவர் எட்டாம் அதிபதி. அட்டமாதிபதியாக இருந்து பார்ப்பது அந்த ஆதிபத்திய விசேஷனுடைய அந்த குணங்களும் அவர்களுக்கு இருக்கும். அதாவது வெளியே தெரியாது, தவறான வழி, அதாவது நம்பர் டூ என்று சொல்லக்கூடிய அந்த கிரிமினல் ஒரு மாதிரியான புத்தி, அதாவது குறுக்குத்தனம் கிறுக்குத்தனமான புத்திகள் இருக்கும். சனி, ராகு, சூரியன் இவர்கள் பார்ப்பதால், அட்டமாதிபதி குருவின் பார்ப்பதால் அந்த புத்தி இருக்கும். ஆனால் குரு சுபகிரகம் என்பதால் அது வெளியே தெரியாமலே இருக்கும். இது போல இருக்கும். அடுத்தது சுக்கிரதசை சூரிய புத்தி முடிஞ்சு சந்திர புத்தி முடிஞ்சு செவ்வாய் புத்தி செவ்வாய் புத்தி பதினோராம் இடத்தில் இருக்கின்ற அந்த செவ்வாயினுடைய புத்தியில், அதாவது மூ திருமணத்திற்கு மூணு ஏழு பதினொன்று இது வந்து காமகாரகன் பிளஸ் சுக்கிரன் இவர்கள் சம்பந்தப்படும் பொழுது திருமணம் ஏற்படும் திருமணம் ஏற்படும். அடுத்தது சுக்கிர திசை செவ்வாய் புத்தி, சஷ்டாஷ்டக புத்தி, இந்த செவ்வாய் புத்தியில் தான் அவருக்கு திருமணத்தை கொடுத்தது. சுக்கிர திசை செவ்வாய் புத்தியில் திருமணத்தை, இரண்டாவது மனைவியை திருமணத்தை கொடுத்தது. அந்த இரண்டாவது மனைவியும் முப்பத்தி ஐந்து ஆண்டு முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் வரைக்கும் அவர் வாழ்ந்தார். சுக்கிர திசை நன் இருந்தது. அடுத்தது சூரிய திசை, சந்திர திசை, இந்த வருஷம் எல்லாம் இருந்தது. இந்த செவ்வாய் திசை வந்தவுடன் பதினோராம் இடத்தில் இருக்கின்ற அந்த செவ்வாய் இரண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்க்கிறது. குருவினுடைய பார்வைதான் இருக்கிறது நாலு டிகிரியில் இருந்தாலும் அவர் அட்டமாதிபத்தியத்தை, அதனுடைய ஆதிபத்திய விசேஷ வேலையை அவர் செய்வார். சுபராக இருந்தால் மறைமுகமாக, அதாவது ஊமக்குத்தாக குத்துவார் என்று சொல்வார்கள். அதன் போல சுக்கிரன் குரு என்றால் செய்யக்கூடிய வேலைகள் வந்து ரகசியமாக அந்த தவறை செய்வார்கள், வெளியே தெரியாமல். அதாவது நம்ம குருஜி அவர்கள் சொல்லியிருப்பார், குரு சுக்கிரன் வந்து பாதிப்பை கொடுக்கும் பொழுது ஒரு கிலோ பூப்பந்தால் அடிப்பார், ஆனால் அடிப்பது ஊமகாயமாக இருக்கும். சனி, செவ்வாய், ராகு இவர்கள் பாவகிரகங்கள் வந்து செய்யும் பொழுது செங்கலால் தூக்கி அடிப்பார் என்று அது சொல்வார். அதுபோல இந்த குரு வந்து ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவராக இருந்தால் இந்த செவ்வாய் திசை குரு பார்க்கிறது. இந்த செவ்வாய் திசையில் ராகு புத்தியில் அவர் வந்து குடும்பஸ்தானத்தை பாதித்து ஏழாம் இடம் கடுமையான பாவத்துவ அமைப்பில் இருப்பதால் செவ்வாய் திசை ராகு புத்தியில் இரண்டாவது மனைவியும் இறக்க நேரிட்டது. இதுபோல ஜாதகத்தில் இந்த ஏழாம் பாவகம் குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய இவர்கள் அதிகமாக பாதிக்கப்படும் பொழுது அந்த சரியில்லாத தசாபுத்திகள் வரும்போது அந்த பாதிப்பை ஏற்படுத்தும். இதனை நாம் மிக கவனமாக கையாண்டால் ஓரளவிற்கு பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாமே தவிர, ஆனால் நடக்கக்கூடிய விஷயங்கள் நடந்தே தீரும். இதற்காக தான் ஜோதிடரை அணுகி நாம் வந்து என்ன நேரத்தில் எந்த விஷயம் நடக்கிறது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொண்டு நாம் வந்து கொஞ்சம் நடக்கக்கூடிய விஷயங்களை கவனமாக கையாண்டு நாம் தப்பித்து கொள்ளலாம் என்பது ஜோதிடர்களுடைய ஆலோசனையாகும். இதுபோல இரண்டு மனைவிகள், அதாவது தற்காலத்தில் வந்து ஒரு கல்யாணம் நடப்பது மிக பெரிய விஷயமாக இருக்கிறது. இரண்டு திருமணம் நடந்தும் அந்த இரண்டு திருமணம் மனைவிகள், முதல் மனைவியும் இறந்து விட்டார், இரண்டாவது மனைவியும் இறந்து விட்டார். இதுபோல சூழ்நிலை இந்த ஜாதக நிலையில் இருப்பதால் இவர்களுக்கு இது மாதிரி ஏற்பட்டது. இப்பொழுது இந்த அஷ்டம சனி வந்து கடுமையான கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது நடப்பது ராகு திசை குரு புத்தி. ராகு கடுமையான பாவத்துவ அமைப்பில் இருக்கிறார். ராகு திசை குரு புத்தி இப்பொழுது இவருக்கு தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஐந்தாம் இடத்தில் வந்து குரு இருப்பதால் குழந்தைகளை கொடுத்தது. ஆனால் ஐந்தாம் பாவகாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் கடுமையான பாவத்துவ அமைப்பில் இருக்கிறார். இவர் அட்டமாதிபதி என்பதால் குழந்தைகள் விஷயத்தில் இவருக்கு பிரச்சனைகளும் உள்ளது. இந்த ஜாதகத்தில் இதனை பற்றி விளக்கியிருக்கிறேன். அதாவது இந்த ஜாதகத்தில் என்ன முக்கிய அம்சம் என்றால், அதாவது ஏழாம் இடமும் இரண்டாம் இடமும் அதிகமாக பாதிக்கப்பட்டதால் இரண்டு மனைவிகள் திருமணம் செய்தும் அந்த இரண்டு மனைவிகளும் இறந்து விட்டார்கள். இதுபோல ஜாதக அமைப்பு இருப்பது என்பதற்காக தான் இது வந்து ஒரு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலத்திற்கு முன்பு முதல் திருமணம் செய்து இறக்க இறந்தது. இப்பொழுது அந்த மாதிரிலாம் இந்த கிரக நிலையை பார்த்து தற்போது செய்யாமல் இருந்தால் அந்த பிள்ளைகள், ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ, அவர்களுடைய வாழ்க்கை வந்து கொஞ்சம் நல்ல அமைப்பாக இருக்கும். கொஞ்சம் தாமதமாக ஆனாலும் இந்த மாதிரி பாவத்துவ அமைப்பில் இருக்கும் பொழுது பா தாமதமாக ஆனாலும் திருமணத்தை வந்து கொஞ்சம் கவனத்தோடு சேர்த்தீங்கள் என்றால் அந்த இரண்டு குழந்தைகளுடைய வாழ்க்கை நல்ல அமைப்பில் இருப்பது தான் இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்தாகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜாதகத்தை பார்க்கும்பொழுது அந்த பாவகிரகங்கள் எந்த விதத்தில் நம்மளுக்கு செயல்படுத்துகின்றன என்பதை பற்றி உங்களுக்கு அருகில் உள்ள ஜோதிடர்களிடம், அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்கள், மிகவும் கைதேர்ந்த ஜோதிடர், அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களிடம் சென்று இது போல கிரக நிலை இருப்பதை நீங்கள் வந்து அந்த ஜோதிடரிடம் உட்கார்ந்து பேசுங்கள். ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் உட்கார்ந்து ஜாதகத்தை பற்றி பேசி அந்த ஆண் பிள்ளையினுடைய பெண் பிள்ளையினுடைய வாழ்க்கையை இணைக்கும் பொழுது மிக கவனத்தோடு இணையுங்கள். நீங்கள் சென்ற உடனே, அதாவது கடைக்கு பொருள் வாங்க போக போவது போல், நான் முன்னாடி வந்து விட்டேன், எனக்கு பொருளை கொடு பொருளை கொடு என்பது போல ஜாதகத்தை கொடுத்து எனக்கு முன்னாடி பார் எனக்கு முன்னாடி பார் என்று சொன்னால் அந்த ஜோதிடர் என்னதான் செய்வார்? ஒரு பொருத்தம் பார்ப்பதற்கு குறைந்தது ஒரு கால் மணி கால் மணி நேரம் அரை மணி நேரத்திற்கு மேல் அந்த கணக்கை போட்டு தசாபுத்தியை போட்டுக்கொண்டு கிரக நிலையை பார்த்து இதில் அவர் வந்து அப்போதுதான் அதை சரி பண்ணி செய்து அந்த இரண்டு ஜாதகத்தை இணைக்க முடியும். அதை விட்டு விடுகிறீர்கள். சென்ற உடனே எனக்கு முன்னாடி பார் உனக்கு முன்னாடி பார் போட்டி போட்டுக்கொண்டு ஜாதகத்தை கொடுத்தோம் என்றால் இது என்ன கடையில் இருக்கின்ற பொருளா? இது எடுத்து அடுத்த செகண்டில் கொடுப்பதற்கு இது பொருத்தம் பார்ப்பது. ஒன்பது கிரகங்கள் பன்னெண்டு ராசிகள் என்ன சூழ்நிலையில் இருக்கிறது என்பதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அலசி ஜாதக தசாபுத்திகளை கணக்கெடுத்து அதன் பிறகு வந்து இந்த பொருத்தத்தை சேர்க்க வேண்டும். இதில் வந்து நூற்றுக்கணக்கான விதி விதிவிலக்குகள் இருக்கிறது. அனைத்தையும் அந்த ஜோதிடர் அவர் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது அவரை ரிலாக்ஸேஷனாக விட்டால்தான் அவர் அனைத்து விதிகளையும் பொருத்தி பார்த்து இந்த ஜாதகம் பொருந்தும் பொருந்தாது, இதை சேர்க்கலாம் சேர்க்கக்கூடாது என்று சொல்வார்கள். நாம் வந்து அவசரப்பட்டோம் என்றால் இது வந்து ஒரு காலங்காலத்து பயிர், ஒரு பிள்ளைகளுடைய வாழ்க்கை. இதற்கு போய் முக்கியத்துவம் கொடுங்கள். இதை முக்கியத்துவம் தராமல் அவசர அவசரம் என்று நீங்கள் வந்து ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுத்து ஒரு சாதாரண ஜோதிடரிடம் சென்று அதனை வந்து இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வீணாக்குகிறீர்கள். இது இது போல இருந்தால் எப்படி? அதுக்கு ஜோதிடமே பார்க்காமல் நீங்கள் வந்து சயனம் கேளுங்கள், ஏதாவது பண்ணுங்கள். மற்ற சமுதாயத்தில் பார்ப்பது போல திருமண பொருத்தம் பார்க்காமலே நீங்கள் வந்து திருமணத்தை முடித்து கொள்ளலாமே. அதற்கு எதற்காக வந்து ஜோதிடரிடம் அணுகி அவர்கள் வந்து ஒரு சரியான ஆலோசனை இல்லாமல் ஒரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வீணாக்குகிறீர்கள்? இது வந்து வருத்தத்துக்குரிய விஷயமாகும். நாம் தான் பெற்றோர்கள் இதனை வந்து கொஞ்சம் அலசி ஆராய்ந்து சீர்தூக்கி பார்த்து நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்கிறோம் சிறு வயதிலிருந்து, அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை நன் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நாம் தான் வந்து பொறுமையாக ஒரு நாள் கூட டைம் எடுத்துக்கொள்ளுங்கள் அந்த பொருத்தம் பார்ப்பதற்கு. அதனால் தவறில்லை. நம்மளுடைய பிள்ளைகள் நமக்கு பிறகு இந்த பூமியில் இருக்க வேண்டும், ஆள வேண்டும், நமது பெயரை சொல்ல வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம், ஆசை ஆசையாக வளர்க்கிறோம். அவர்கள் திருமண காலகட்டத்தில் போய் நீங்கள் வந்து ஏமாறுவது என்பது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கிறது. சில பெற்றோர்கள் எல்லாம் குடும்ப அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும் பொழுது அவர்களுடைய நிலைமையை பார்த்தால் மிக மோசமாக இருக்கிறது. திருமணத்தை செய்துவிட்டு அதன் பிறகு ஓராண்டு காலம் இரண்டு ஆண்டு காலம் கழித்து இந்த மாதிரி பிரச்சனை, டைவர்ஸ் பிரச்சனை இருக்கிறது, கணவன் சரியில்லை, மனைவி சரியில்லை, இந்த மாதிரி என்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது அப்படி ஆகிவிட்டது பெற்றோர்கள் புலம்பும் போது மனவேதனையாக இருக்கிறது. இதனை இப்போ நாம் தான் பெற்றோர்கள் வந்து தயவு செய்து அந்த திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது மிக கவனத்தோடு ஒரு அனுபவம் வாய்ந்த ஜோதிடரும் சென்று பாருங்கள். தயவு செய்து உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நமது பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நமது கையில் தான் இருக்கிறது. இதற்கு நீங்கள் தான் ஆதரவு தர வேண்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் வணக்கம். மற்றொரு வீடியோ பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.